வணக்கம். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட வடக்கு பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு வீடை ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மூணு சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மாதிரியே வாசல் வச்சு வடக்கு பார்த்த சைட்லேயே உங்களுக்கு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவல் இருக்கா, செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிரும் இந்த வீடியோவிலேயே. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பட்டனா ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற வீடியோஸை ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டில், அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தாங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் கூட தூரம் வராது. ரொம்ப பக்கத்துலேயே, மெயின் ரோடு பக்கத்தில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது வீட்டோட நீளம் அகலம். சூப்பரான வீடுங்க. எலிவேஷன்லாம் பார்த்துருப்பீங்க, செமையாக பண்ணியிருந்தாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு நல்லா தாராளமான இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு ரெண்டு ஆப்ஷன் வந்துங்க. போர்ட்டிக்கோ சொல்லி ஆகணுங்க. நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைர், மாருதி ஆல்டோ இந்த மாதிரி சின்ன காராக இருந்தால் ரெண்டு கார் நீங்கள் தாராளமாக நிறுத்திக்கலாம் போர்ட்டிக்கோலையே. அதேமாதிரி பெரிய காராக இருந்தாலும் உங்களுக்கு தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு பெரிய சைஸ் போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எவ்வளோ பெரிய போர்ட்டிக்கோன்ட்டு. மெயின் பார்த்தீங்கன்னா டிசைன், டோரோட டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டீ டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்க நல்லா ப்ரீமியமாக இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா தாராளமாக பெரிய ஹாலாக கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க்கோட பூஜை ரூம் எல்லா ஒர்க்குமே இந்த வீட்டில் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்றது இல்லைங்க, இந்த வீட்டில் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே மாடலர் கிச்சனுங்க. தாராளமாக எல்லோ அண்ட் ஒயிட் கலரில் உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. மாடல் கிச்சன் ஃபுல் கப்போர்டு ஒர்க்கோடு அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி சொன்ன மாதிரியே உங்களுக்கு ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க.
இந்த பக்கம் குபேர மூலையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூமோடு வர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம், மெயின் மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. அதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுதுக்கு, வால் பெயிண்டிங் வந்துடுது. உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் கூட முதற்கொண்டு வந்துடுதுங்க உங்களுக்கு. இரண்டு பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம், இரண்டு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதே சைஸ்லேயே பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸ்லேயே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம்லேயும் ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்து, வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்து, போர் வசதியோட நிலத்தொட்டி, E B line, false ceiling work, cupboard work எல்லாமே இந்த வீட்டில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப்பு கிட்டேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் நடந்தே போய்க்கலாம், நடந்தே வந்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான மெயினான லொக்கேஷன் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவலும் இருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் வீடு எப்படி இருக்குன்றத வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு மெயினான பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான் தேவை. லொக்கேஷன் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். இந்த வீடை பற்றி புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது மேலும் விவரங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பர் கொடுத்துக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் இன்னொரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.